ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய டெக்காஸில் பெரும் வெள்ளம் வந்து மக்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு பேரெல்லாம் இறந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதே அமெரிக்காவில் நெத்தன்யாகும் ட்ரம்ப்பும் சந்திச்சு இன்னைக்கு வெள்ளை மாளிகையில் நிறைய முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இரண்டையுமே ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளை மாளிகையில் வந்து நெத்தன்யாகும் நெத்தன்யாகுடைய ஒய்ஃபும் போய் என்ன பண்ணுறாங்க, ட்ரம்ப்பை சந்திக்கிறாங்க. அதில் வேற நெத்தன்யாகுடைய ஒய்ஃப் போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தா வெறும் கிளிப்பச்சை கலரில் பிளைனாக இருக்குது, பார்க்கறக்கே பச்சை கிளி மாதிரி இருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸை வேற இன்னைக்கு நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்து சந்திச்சு பேசுகிறாங்க. பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் காசாவுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்க போறீங்களா, நீங்கள் பிரித்து கொடுக்க போறீங்களா டூ ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அதுக்கு நெத்தன்யாகு சொல்கிறாரு, அப்படி நாங்கள் ஒன்று செய்யறது எங்களுக்கு நாங்களே சூசைட் பண்ணிக்கிறதுக்கு சமம். அப்படி நாங்கள் செஞ்சிட்டோம்னா அக்டோபர் ஏழில் என்ன நடந்துச்சோ அது திரும்பவும் நடக்கும். அவங்களுக்கு வந்து அதிகாரம் வரக்கூடிய இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை மறுபடியும் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலவே அவங்க பிடிச்சாலும் பிடிச்சிருவாங்க. அதனால் டூ ஸ்டேட் அப்படிங்கக்கூடிய பேச்சுக்கே இடமில்லை. அதுக்கு பதிலாக காசா மற்றும் வெஸ்ட் பேங்க் இரண்டுலேருந்து யாருக்கு வேணால் வெளியே போகிறதுக்கான ஃப்ரீடம் நாங்கள் கொடுக்குறோம். அவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீடம் கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்றோம். அதனால ஃப்ரீடம் அப்படிங்கிறது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த நாட்டை விட்டு வெளியே போகிறது தான் ஃப்ரீடம்ங்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க நாட்டுக்காக வந்து சுதந்திரத்துக்கு போராடிட்டு இருக்காங்க, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்ன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க வந்து அதை ஃப்ரீடம்னு எதை சொல்கிறாங்கன்னா அந்த நாட்டை விட்டு ஓடுறது தான் அவங்களுக்கான ஃப்ரீடமு. அந்த ஃப்ரீடத்தை அந்த மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். யார் விருப்பப்பட்டாலும் சரி வெஸ்ட் பேங்க்லேருந்தும் அவங்களை வெளியேற்றுறோம், அதே மாதிரி காசாலேருந்து வெளியேற்றுறோம்னு சொல்கிறாங்க. இந்த மேப் பார்த்தீங்கன்னா தெரியும், காசாவை பற்றி நமக்கு ஆல்ரெடி தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே வந்து இஸ்ரேல் வந்து தாக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. ஆனால் இந்த மேப் வந்து வெஸ்ட் பேங்க்குடைய மேப்பு. இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் தான் வந்து அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் இருக்குது. இந்த அறுபது சதவீதமுமே வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்குது, வெறும் இஸ்ரேலுடைய கண்ட்ரோல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர், இந்த பச்சை கலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும், ஒரு இருபது சதவீதம் சொல்லலாம். அந்த இருபது சதவீதம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான் பாலஸ்தீனுடைய கண்ட்ரோலில் இருக்குது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர், அது வந்து யாருடைய கண்ட்ரோல்னா பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலுடைய கண்ட்ரோல் இருக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக எண்பது சதவீதம் வெஸ்ட் பேங்க் வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் வந்து கொடுக்குறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. பொதுவாக கண்ட்ரோலில் இல்லாட்டினாவே இவங்க விட மாட்டாங்க. இதில் கண்ட்ரோல்லையே இருக்குது அப்படிங்கும்போது தனி நாடு அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிறதான் இன்றைக்கும் நெத்தன்யாகு வந்து சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் வந்து நெத்தன்யாகு என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. அந்த கரெக்டாக அந்த மீட்டிங் ஆரம்பிக்கும் போதே ஒயிட் ஹவுஸில் என்ன லெட்டர்னு வந்து பார்க்கும்போது இந்த உலகத்துடைய சமாதானத்துக்கே காரணம் ட்ரம்ப் தான், அதனால உங்களுக்கு தான் நோபல் பிரைஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரை பாராட்டி சீராட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா லெட்டர் எழுதியிருக்காங்க. நம்ம வந்து அடால்ஃப் ஹிட்லருடைய வரலாற்றை பார்த்தோம்னா ஹிட்லரே ஒரு கட்டத்தில் வந்து கேட்டார், எனக்கு என்ன பண்ணும், நீங்கள் சமாதானத்துக்கான நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தவர் ஒரு காலத்தில். அப்பவே எல்லாரும் வந்து அதை கேலி கிண்டலாக பேசினாங்க.
இப்ப பார்த்தா ட்ரம்ப் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நவீன உலகத்துடைய ஹிட்லர் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நெத்தன்யாகு வந்து ட்ரம்ப்புக்கு வந்து உங்களை விட சமாதான புறா இந்த உலகத்திலேயே இல்லை, உங்களாலதான் வந்து தீவிரவாதிகள்லாம் அடங்கி உடங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டி போனனுமே ஒரு ஐஸ் வச்சுட்டாரு. ஐஸ் வச்சனுமே வந்து ட்ரம்ப் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இனி நாங்க வேற இஸ்ரேல் வேற கிடையாது, அமெரிக்காவும் இஸ்ரேல் ஒன்று தான், அதேமாதிரி நான் வேற பிபி வேற கிடையாது அப்படின்னு இருக்காரு. இதுல வந்து நெத்தன்யாவுடைய செல்ல பேர் பார்த்தீங்கன்னா பிபி, அப்படிதான் வந்து ட்ரம்ப் கூப்பிடுவாரு. அதே மாதிரி ட்ரம்ப்புக்கு இப்போ ஒரு பேர் வச்சிருக்காங்க உலக நாடுகளே. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளாக தான் இந்த ஒரு பேர் வச்சுட்டு இருக்காங்க, டேடின்னு சொல்லிட்டு. எப்படி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கட்சியிலலாம் வந்து அம்மாம்பாங்க ஐயாம்பாங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, இது அப்படியே இங்கிருந்து இந்தியாவிலிருந்து போய் என்ன ஆயிடுச்சு, உலக நாடுகள் வரையும் போய் தொத்திக்கிச்சுன்னு நினைக்கிறோம். அதனால வந்து ட்ரம்ப்பை வந்து எல்லாரும் வந்து என்ன சொல்லுங்க, டேடின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஈரானுடைய போர் நின்றுச்சுல, அந்த போர் நின்னதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களே வந்து டேடின்னு சொல்லி இந்த உலகத்துக்கே அவர் தான் தந்தை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, போற்றிக்கிறாங்க. அதனால நெத்தன்யாகு வந்து ட்ரம்ப்பை டேடிங்கிறதும், நெத்தன்யாகுவை வந்து ட்ரம்ப் வந்து பிபிங்கிறதும் அந்த பேட்டி கொடுக்கும் போதே தெரியுது இவங்க சொன்னது அவங்க சொன்னது எல்லாமே ஒன்று தான். இனி நாங்கள் இஸ்ரேல் என்ன செஞ்சாலும் சரி அது கூட இருப்போம், அதுக்கு தான் எங்களுக்கு, அதுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து அங்கே இருக்கிறவங்க கேட்குறாங்க, இப்போ ஈரான் விஷயத்தில் என்ன பண்ண போறீங்கன்ட்டு. உடனே என்ன பண்ணிட்டாரு ட்ரம்ப் டேடி வந்து பிபி நீங்களே இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு பிபி சொல்றாரு, இப்போதைக்கு அதை பற்றி நாங்கள் யோசிக்கிற நிலைமையிலே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஈரான் விவகாரத்துக்கு. அதே சமயத்தில் ஏன்னா வந்து அவங்க சமாதானத்துக்கு வர போறாங்க இந்த வாரம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா நமக்கே மண்டை குழம்பி போயிடும். நேற்று தான் பெசக்சின்னு சொன்னார், சமாதானமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போங்கடா, நீங்களே எங்கள்கிட்ட வரவே கூடாது, நாங்களும் உங்கள்கிட்ட வரவே மாட்டோம், நீங்கள் என்னைக்கு வந்து நீதியாக நடந்திருக்கீங்க, சமாதானம்னு பேசி போட்டு மாறுறது தானே உங்கள் கூட்டத்துடைய பழக்கம், எங்கள் மக்களுக்கே நாங்கள் சமாதானத்துக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால சண்டை போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போமோ தவிர சமாதானத்துக்கு வரமாட்டோம்னு நேற்று தான் அறிவிச்சாங்க. அவங்க அப்படி அறிவிச்சிட்டு இருந்தா இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வரேன்னு எங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கே குழம்பி போயிடும் எதுதான் உண்மையான அறிவிப்புன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் ஈரான் எப்படி சொல்லிட்டு இருந்தா, மறுபக்கம் வந்து பார்த்தா ட்ரம்ப்பும் நெத்தன்யாகவும் வந்து அவங்க சமாதானத்துக்கு தான் வரப்போறாங்கிறத வேற சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அதை பத்தி. அப்படியே இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அமெரிக்கால வந்து என்ன நடந்துட்டு இருக்குது, வெள்ளம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். டெக்காஸ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வான்ரூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றுல என்ன இருக்குன்னா அதிகமான மழை பெய்தனால வந்து வெள்ளப்பெருப்புக்கு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முதல் நாலஞ்சு மணி நேரத்திலேயே இருபது அடி உயரத்தை வந்து தாண்டி இருக்குது. அதனால வந்து என்ன இருக்குதுன்னா பெரும் வெள்ளம் ஆயிருக்கு. நீர்மட்டத்தை தாக்கு பிடிக்காமல் என்ன இருக்குன்னா அணைக்கட்டு முழுவதும் உடைந்து அங்க இருக்கக்கூடிய மத்திய டெக்காஸ் பகுதியை வந்து வெள்ளம் வந்து மூழ்கி இருக்கு. முதல் இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன சொன்னாங்கன்னா, முதல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நேத்துக்கு முந்தைய தினமே ஆரம்பிச்சிருச்சு வெள்ளப்பெருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு பேர் மரணம் அடைந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மதியானம் வந்து நியூஸ் படி நூத்தி பதினாலு பேர் வந்து இதுவரையும் டெக்காஸ்ல வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பது பேர்லாம் வந்து காணாம போயிருக்காங்க. அதுல முக்கியமான காரணமே அந்த வான்ரூப்புடைய ஆற்றுடைய பகுதியில தான் ஒரு கிறிஸ்துவ சர்ச் இருந்துச்சு. அந்த சர்ச்சுக்கு வந்துட்டு போனவங்க தான் என்ன இருக்காங்க, திடீர்னு வெள்ளம் வந்தனால எல்லாருமே அடிச்சுட்டு போயிருக்காங்க. இது ஒரு பரபரப்பான ஒரு நிலைமையா தான் வந்து அமெரிக்கால இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த நெத்தன்யாகு வந்திருக்கிறதுனால வந்து வெள்ளை மாளிகையில இதை பத்தியும் கொஞ்சம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. டெக்காசுடைய கவர்னர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, நாங்க வந்து பிரார்த்தனையில இருக்கிறோம், வானிலை அவசரத்தை நாங்க ஏற்கனவே கொடுத்துட்டோம் மக்களுக்கு, ஆனாலும் நாங்க இந்த அளவுக்கு ஒரு இழப்பை வந்து எதிர்பார்க்கல. அதாவது வந்து அங்க ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, அதிகமா மழை பெய்யும்ட்டு. ஆனா மழை பெஞ்சு வெள்ளம் வந்து அப்படியே அணைக்கட்டெல்லாம் உடைஞ்சு இப்படியெல்லாம் வந்து நூத்துக்கணக்கான மக்கள் இறப்பாங்க அப்படிங்கறத நாங்க கண்டுபிடிக்கலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டெக்காசுடைய கவர்னரே சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா மாதிரி வந்து ஒரு நவீன தொழில்நுட்பமெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாடே இப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னா அப்ப மற்ற நாடுகள்லாம் யோசிச்சுக்கோங்க. அதுவும் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருபத்தெட்டு மீட்டர் வந்து உயர்ந்திருக்குது அப்படிங்கிறது அவங்கனாலேயே வந்து சமாளிக்க முடியாம அளவுக்கு இருந்திருக்கு. முதல்ல இவங்களுக்கு காட்டு தீ வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது அதிகமான ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருந்துச்சு. இப்படியே அடுத்தடுத்த வரிசையில வந்து பார்க்கும்போது பார்த்தா இப்போது பெரும் வெள்ளம் வந்திருக்குது. ஏற்கனவே இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி எச்சரிக்கை வேற கொடுத்துருக்காங்க. மாற்றி மாற்றி காலநிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தா அமெரிக்காவை இந்த வருடம் வந்து புரட்டி போட்டுட்டு இருக்கு. வரலாற்றுல இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு மாற்றி மாற்றியான இயற்கை சீற்றங்கள் நடந்தது கிடையாது. எப்பயுமே நடக்கிறது தான், ஆனால் இவ்வளோ நடக்காது, ஒரே வருடத்துல நடக்காது. பத்து நாள் கேப் விட்டுட்டு கேப் விட்டுட்டு ஏதாவது ஒரு ஆப்பு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கூட சிந்திச்சு பார்க்காத இந்த அமெரிக்கா இன்னுமே காசால இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுறதுக்கும் இஸ்ரேலுக்கு உதவுறதுலேயும் தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
அப்போ நமக்கு வந்து பெரும் கவலைகள், துன்பங்கள், துயரங்கள்லாம் இல்லாமல் ஒரு திருப்திகரமான வாழ்க்கை வாழ்வோம். திருப்திகரமான வாழ்க்கை வேற, வசதியான வாழ்க்கை வேற. திருப்தினா நமக்கு எது கிடைக்குதோ அதை கொண்டு நம்ம என்ன பண்ணுவோம், சந்தோஷப்படுவோம். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால திருப்திகரமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஐந்தாயிரம் ஆடுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம்தான், அதில் எனக்கு ஒரு விருப்பம்.